வணக்கம் மக்களே, கிட்டத்தட்ட முடிகிற நிலைமைக்கு வந்துருச்சு நம்ம bigg boss வந்து. பிக் பாஸில் வந்து இன்றைக்கி தான் மக்களை கடைசி நாள். அதாவது இன்றைக்கி வந்து ஷூட் எடுத்து முடிச்சிருவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பாதி வீடியோ வந்து வெளியிடுவாங்க மக்களே. இதில் பார்த்தீங்கன்னா அரோரா வந்து இன்றைக்கி வந்து வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அவங்க தான் ஓட்டில் கொஞ்சம் கடைசியாக இருக்காங்க மக்களே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் இன்றைக்கி ஷோ வந்து நடக்கிறதுக்காக எல்லாரும் மேக்கப் போட்டுட்ருக்காங்க. மேக்கப் ரூப்பில் வந்து இப்போ லைவ்ல தான் போய் மேக்கப் போட்டுட்டு இருக்கப்போ வந்து எல்லாரும் என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, இன்னையோட வந்து எல்லாமே முடிஞ்சிடும், நம்ம எல்லாரும் இன்னையோட வெளியே போக போகிறோம், அதாவது ஃபஸ்ட்டு முன்ன பின்ன போனாலும் எல்லாரும் வெளியே போயிடுவோம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க.
இருக்கு.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் மேட்ஸ்லாம் அந்த பேக் பண்ணிட்டு இருக்காங்க மக்களே. அதாவது இன்னைக்கு கிளம்ப போகிறோம்னா எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னா உள்ள வந்து பிரவீன் வந்து மைக் போடாமல் இருக்காரு. அப்போ வந்து bigg boss வந்து சொல்றாரு, மைக்கை போடுங்க பிரவீன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே அவர் வணக்கம் போட்டு மைக்கை மாட்டிட்டு இருக்காரு மக்களே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ டைட்டில் வின் பண்ணுறது வந்து திவ்யான்றது ஓரளவுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு மக்களே. அதாவது அவங்க கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபா ப்ரைஸ் வின் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உள்ள இருந்ததுக்கான சம்பளம் வாங்குவாங்க. அதுக்கடுத்து ஒரு கார் வாங்கிடுவாங்க மக்களே. ரெண்டாவது பிரைஸ் வந்து சபரி வருவார். ஆனால் நம்ம கானாவனும் தன்னை வந்து வெளியே போனதான் மக்கள் எல்லாருக்கும் வருத்தமாக இருக்குது. அவர் வந்து உள்ளே இருந்தானா நேரம் அந்த சம்பளமும் 50 லட்ச ரூபாயும் அந்த காரையும் வாங்கியிருப்பார் மக்களே. அது வந்து கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அரோரா தான் கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டே வெளியே போயிடுவாங்க. அதுக்கடுத்து விக்கல் விக்ரம் போவார். கடைசி அந்த ரெண்டு பேத்துக்குள்ள தான் போட்டி வரும் மக்களே, சபரிக்கும் திவ்யாவுக்கும். அதாவது திவ்யா கன்ஃபார்மும் சபரி 2ன்னு வந்துச்சு மக்களே. ஓகே மக்களே, இதோட அந்த வீடியோ முடியுது. நீங்கள் இந்த பிக் பாஸை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். திவ்யா டைட்டில் வின் பண்ணுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இந்த
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.